எது நடக்கக்கூடாது என முதல்வர் நினைத்தாரோ அது நடந்தது. ஒன்று கூடிய சம்பவம், அஸ்திவாரமே முடிந்தது. Kallakuruchi கள்ளச்சாராய மரணத்திற்கு தமிழக அரசு நிவாரணம் அறிவித்தது பெரும் புகைச்சலை கிளப்பிய நிலையில் எது நடக்கக்கூடாது என முதல்வர் ஸ்டாலின் நினைத்தாரோ அது மக்கள் மத்தியில் அரங்கேறியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மத்திகிரி அடுத்த குஸ்னிபாளையம் பகுதியில் நேற்று நூறு ஆண்டுகளை கடந்த ஆலமரம் சாலையில் சென்ற செப்டிக் டேங்க் லாரி மீது விழுந்ததில் மரத்தடியில் சிக்கி லாரியில் இருந்த பாளையம் பகுதியைச் சேர்ந்த மாரப்பா, வெங்கடேஷ் ஆகிய இருவரும் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். இருவர் உயிரிழந்ததற்கு சாய்ந்து நிற்கும் ஆலமரத்தை பொதுமக்கள் புகார் அளித்தும் மரத்தை அகற்றாததே காரணம் என குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் உடலை பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மத்திகிரி போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இன்று ஓசூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை முடிந்த இருவரின் உடல்களை வாங்க மறுத்த அவர்களின் உறவினர்கள் இன்று ஓசூர் அரசு மருத்துவமனை முன்பு தேன்கனிக்கோட்டை சாலையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் முழக்கங்களை எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் குடி குடியை கெடுக்கும் என தெரிந்தும் Kallasarayam குடித்து உயிரிழந்தவர்களை தேடி தேடிச் சென்று பத்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கும் தமிழக அரசு வருவாய்த்துறையினரின் அலட்சியத்தால் எதிர்பாராத விதமாக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரணம் அறிவிக்காதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் அரசாங்க தவறால் நடந்த இந்த சம்பவத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி இருக்கின்றனர். கள்ளச்சாராய மரணத்திற்கு நிவாரணம் வழங்கிய முதல்வரை நோக்கி உங்களால் நடந்த இந்த விபத்திற்கும் பணம் கொடுத்தே ஆக வேண்டும் என மக்கள் வீதிக்கு வந்தது ஆளும் திமுக அரசை அதிரச் செய்திருக்கிறது. அரசாங்க தவறுகள் பல வெளிச்சத்திற்கு வருவதும் மக்கள் நேரடியாக நிவாரணம் வேண்டும் என கோரிக்கை வைப்பதும் இப்போது முதல்வர் ஸ்டாலின் தரப்பை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறதாம்.
இறந்து போன இருவர் குடும்பத்திற்கு தலா இருபத்தைந்து லட்சம் நிவாரணம் வழங்கு. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. ஜெய் ஜெய்.
பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் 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 பீம் ஜெய் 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 பீம். கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். நீதி வழங்க நீதி வழங்குவதற்கும் நீதி வழங்கு நீதி வழங்கு கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். மாநகர நிர்வாகத்திற்கு நீதி வழங்கு. கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசு தமிழக அரசு கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். நீதி வழங்கு நீதி வழங்கு நீதி வழங்கு நீதி வழங்கு நீதி வழங்கு நீதி வழங்கு நீதி வழங்கு.
நாங்க பண்றோம்.
சார், தாசில்தார் யாராவது வர சொல்லுங்க சார். நீங்க சுருட்டி கொடுக்குறீங்களா? எழுதி கொடுங்க சார். ரைட்டிங்களா எழுதி போறோம். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். கண்டிக்கணும். கண்டிக்கணும். கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். ஒசூர் மாநகர நீதி வழங்கு நீதி வழங்கு நீதி வழங்கு நீதி வழங்கு நீதி வழங்கு நீதி வழங்கு. அதான் மாநில நாளைக்கு.
வைக்கிற வைக்க வைக்க வைக்க
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.